சாமானிய மற்றும் நலிந்த மக்களின் முன்னேற்றத்திற்கு இளைஞர்கள் பாடுபட வேண்டும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். மேற்குவங்க மாநிலம் கல்யாணியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற அவர் மருத்துவ மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். விழாவில் பேசிய அவர் இந்தியாவின் வளர்ச்சியில் சுகாதாரம், மருத்துவ கட்டமைப்புகள் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். இந்திய அமெரிக்கா கூட்டு தயாரிப்பில் உருவாக்கப்பட்டுள்ள அதிநவீன நிசார் செயற்கைக்கோள் G S L V F பதினாறு ராக்கெட் மூலம் இன்று வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வுக் கழகமும் இந்தியாவின் இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமும் இணைந்து இந்த செயற்கைக்கோளை உருவாக்கியுள்ளன. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இந்த ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. பூமியின் மேற்பரப்பில் ஏற்படும் சிறிய மாற்றங்களையும் துல்லியமாக கண்டுபிடிக்கும் வகையில் இந்த அதிநவீன செயற்கைக்கோள் உருவாக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள நிசார் செயற்கைக்கோள் இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு கிலோ எடை கொண்டதாகும். இந்த செயற்கைக்கோளில் இரண்டு முக்கிய ரேடார் தொழில்நுட்பங்கள் உள்ளன. இவை இரண்டும் இணைந்து புவியின் மேற்பரப்பை மிக விரிவாகவும் நுணுக்கமாகவும் படம் பிடித்து அனுப்பும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். நிசார் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக ஏவப்பட்டதை அடுத்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் பரஸ்பரம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். விவசாயிகளின் வேளாண் நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஆண்டிற்கு ஆறாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கும் விவசாயிகள் மேம்பாட்டுத் திட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரதமர் narendramodi யால் தொடங்கப்பட்டது. இதன்படி விவசாயிகள் வங்கிக் கணக்கில் நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை மூன்று தவணையாக இரண்டாயிரம் ரூபாய் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை விடுக்கப்பட்ட பத்தொன்பது தவணைகளில் நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு மூன்று லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த திட்டத்தின் இருபதாவது தவணை நிதியுதவியை பிரதமர் narendramodi வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி விடுவிக்கிறார். வாரணாசியில் இருந்து காணொலி மூலம் இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். மொத்தம் ஒன்பது கோடியே எழுபது லட்சம் தகுதியுடைய விவசாயிகளுக்கு இருபதாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட உள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் பெஹல்காம் தாக்குதல் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு விவாதம் மக்களவையில் நேற்று நிறைவடைந்த நிலையில் இன்று மாநிலங்களவையில் தொடர்ந்தது. விவாதத்தில் பங்கேற்று பேசிய அமைச்சர் ஜெய்சங்கர், பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் நேரு அரசு செய்த வரலாற்று பிழைகளை தற்போது பிரதமர் narendramodi அரசு திருத்தியுள்ளதாக தெரிவித்தார். பெஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்த ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் எல்லை தாண்டி பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளிப்பதை பாகிஸ்தான் நிறுத்தாத வரை இந்த நிலை நீடிக்கும் என்றும் அவர் கூறினார். பெஹல்காம் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் அப்பாவி சுற்றுலா பயணிகளின் மதத்தை கேட்டு தெரிந்து கொண்டு பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் இது ஜம்மு காஷ்மீரின் அமைதியையும் முன்னேற்றத்தையும் சீர்குலைக்கும் செயல் என்றும் அவர் கண்டனம் தெரிவித்தார். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை பொறுத்தவரை நேரு அரசு மேற்கொண்ட நடைமுறை மிகவும் அசாதாரணமானது என்றும் தனது நாட்டின் நலனை கருதாமல் அடுத்த நாட்டிற்கு பெருமளவு தண்ணீரை பகிரும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது உலகில் இதுவே முதல் முறையாக இருக்கும் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் விமர்சித்தார்.
காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பாகிஸ்தானின் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்காமல் செயலற்று இருந்ததாக மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா குற்றம் சாட்டியுள்ளார். மாநிலங்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விவாதத்தில் பங்கேற்று பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தில்லி குண்டுவெடிப்பு சம்பவம், இரண்டாயிரத்தி ஆறில் வாரணாசி மற்றும் மும்பை ரயில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்தன என்றும், இருப்பினும் அதற்கு உரிய பதிலடி கொடுக்காமல் காங்கிரஸ் அரசு பாகிஸ்தானுடன் வர்த்தகம் மற்றும் சுற்றுலா உறவுகளை மேற்கொண்டு வந்ததாக குற்றம் சாட்டினார். நாடு முழுவதும் தற்போது ஐநூற்று எண்பத்தி ஐந்து ஆகாஷ்வாணி பண்பலை வானொலி நிலையங்களும் முன்னூற்று எண்பத்தி எட்டு தனியார் பண்பலை வானொலி நிலையங்களும் செயல்பட்டு வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மக்களவையில் இது தொடர்பான கேள்வி ஒன்றிற்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த அவர், கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மின்னணு ஏலமுறை மூலம் எழுநூற்று முப்பது தனியார் பண்பலை வானொலிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டதாகவும், இதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் உட்பட இருநூற்று முப்பத்தி நான்கு நகரங்களுக்கு வானொலி சேவை விரிவுபடுத்தப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதுவரை வானொலி சேவை கிடைக்காத இருநூற்று முப்பத்தி நான்கு நகரங்களில் அனுமதி வழங்கப்பட்டுள்ள வானொலிகளுக்கு ஆண்டு உரிமத்திற்கான கட்டணம் மொத்த வருவாயில் நான்கு சதவீதமாகவும், வடகிழக்கு மற்றும் ஜம்மு காஷ்மீர் மாநிலங்களைச் சேர்ந்த தனியார் வானொலிகளுக்கு ஆண்டு உரிமை கட்டணம் மொத்த வருவாயில் இரண்டு சதவீதமாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.